மதுரை அரவிந்தர் மீரா யுனிவர்சல் பள்ளி ஆறாம் ஆண்டு விளையாட்டு விழா வேற்றுமையில் ஒற்றுமை என்பது மெய்ப்பிக்கும் வண்ணம் பள்ளி மாணவ மாணவிகள் அணிவகுப்பு நடைபெற்றதோடு மதுரை சுய அரவிந்த் மீரா யுனிவர்சல் பள்ளியின் ஆறாம் ஆண்டு விளையாட்டு தினவிழா கொண்டாடப்பட்டது வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் குறிக்கோளை மாணவர்களிடமே மெய்ப்பிக்கும் விதமாக விழா கொண்டாடப்பட்டது இதில் நான்காம் வகுப்பு முதல் ஒன்பதாம் மற்றும் பதினொன்று வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கலந்து கொண்டனர் விழாவில் தொடக்கமாக பள்ளியின் தலைவர் சந்திரன் மற்றும் பள்ளி இயக்குனர் அபிலாஷ் நீக்கி புளோரோ அபிலாஷ் ஆகியோர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர் பள்ளி முதல்வர் ஞானசுந்தரி வரவேற்றார் மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்தை உணர்த்தும் வகையில் சிறப்புரையாற்றினர் விழாவின் நோக்கமாக வேற்றுமையில் ஒற்றுமை என்பது மெய்ப்பிக்கும் வண்ணம் உலக நாடுகளில் விளையாட்டின் நோக்கத்தையும் பெருமைப்படுத்தும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் அணிவகுப்பு நடைபெற்றது தொடர்ந்து தேசிய மாநில மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் தொடர் ஓட்டத்தின் மூலம் கொண்டுவரப்பட்ட ஒலிம்பிக் ஜோதியை பள்ளியின் தலைவர் ஏற்றி வைத்தார் பெற்றோர்களும் அவர்களுக்கென நடத்தப்பட்ட போட்டியில் பங்கேற்ற பள்ளியின் தலைவர் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார் Of our new sports place marks not just the creation of a facility, but the enrollment of a vision. One whose sports from the bedrock of all We also have a squash, which is almost getting ready. So these are all very unique sports. Why did we create this? That has got a long history and the purpose of it is again very unique. as you can always see uh, small, small things that we do to every here One is the 100-feet tall national flag. You all see the national flag quite high. The small motivation is whenever our players, our young children coming and playing in the crowd. When they play, whenever they see high the national flag, something has been striking their mind. Tomorrow, I will play for my country and make the country flag fly high behind me. That should be the inspiration for every sports player here. That is the motivation. So small, small things are taken a larger care here. The University Sports Flex, first among modern schools, is a testament to our country என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க